வணக்கம் மக்களே. ஒன்று புள்ளி மூணு பில்லியன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் உலக அளவில் இருக்காங்க. இந்த ஒன்று புள்ளி மூணு பில்லியன் கத்தோலிக்க கிறிஸ்தவருடைய தலைவராக இருப்பவர் தான் போப் பிரான்சிஸ். இவர் நானூற்றி அறுபத்தாறாவது போப்பாண்டவராக தற்போது பதவி வகித்து வருகிறார். தற்போது அவர் வந்து உடல்நலம் குன்றி காணப்படுகிறார். மிகப்பெரிய அளவில் அவருக்கு நுரையீரலில் தொற்று ஏற்பட்டிருக்கு. டபுள் நிமோனியா பாதிப்புக்குள்ளாயிருப்பதாக செய்திகள் வருது. மிகப்பெரிய அளவில் வாட்டிக்கன், அதாவது கத்தோலிக்க கிறிஸ்தவருடைய தலைமையகம் இருக்கக்கூடிய வாட்டிக்கன் வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பில் இருக்கு. அவர் என்ன ஆவாரோ, மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாயிருக்கு அப்படின்னு சொல்லி உலக அளவில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் தங்களுடைய தேவாலயங்களில் அவருக்காக வேண்டுதல்களில் ஈடுபட்டிருக்காங்க. சிறப்பு திருப்பலிகள், மறையுரைகள்லாம் மிகப்பெரிய அளவில் மக்கள் வந்து நடத்தி கொண்டிருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அடுத்த போப் யார், அடுத்த போப்பாக வருபவருக்கு என்ன தகுதிகள் இருக்கணும், யாருடைய பெயர் வந்து அடிபட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்திகள்லாம், பரபரப்பான செய்திகள்லாம் சமூக வலைதளங்களில் போயிட்டு இருக்கு. என்னடா இந்த போப்பாண்டவர் இன்னமும் ஆஸ்பத்திரியில் தானே இருக்காரு, நல்லா தானே இருக்காரு, நுரையீரலில் தொற்றில் தானே இருக்காரு, அதற்குள்ள என்னடா அடுத்த போப்பாண்டவர் யார் அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டீங்களே அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்து சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக மாறிட்டு இருக்கு. மேலும் போப்பாண்டவர் ராஜினாமா பண்ணி விடுவார், அவர் உடல்நலம் குன்றி இருப்பதால் அவரே ராஜினாமா செய்துவிட்டு அடுத்து வாட்டிகன் வந்து அடுத்த போப்பாண்டவரை தேர்வு செய்வதற்குண்டான வேலைகள் எல்லாம் இறங்கிவிட்டது. மேலும் அந்த வாட்டிகனில் இருக்கக்கூடிய அந்த சின்ன ஆர்மி, மிக உலக நாட்டிலே மிக சிறிய இராணுவம் எதுன்னா அந்த ரோம்ல இராணுவம் தான். ஸோ அவர்கள் வந்து அந்த இறுதி மரியாதை, அதாவது போப்புக்கு கொடுக்க வேண்டிய அந்த இறுதி மரியாதை பணிகள் எல்லாம் அந்த மார்ச் பாஸ்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதிலெல்லாம் வந்து அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருப்பதாக செய்திகள் வருது. ஸோ அடுத்த போப் யார் அப்படிங்கிற அந்த தேர்வு பணிக்குள்ள மிக பரபரப்பாக வாட்டிக்கன் நிர்வாகம் இணைந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஒன்று புள்ளி மூணு பில்லியன் கத்தோலிக்கர்கள் உலக அளவில் இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த மத தலைவராக பார்க்கப்படுபவர் வந்து பார்த்தீங்கன்னா போப், தற்போது இருக்கக்கூடிய போப் பிரான்சிஸ். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ் அகஸ்ட் பிரான்சிஸ் அகஸ்தினார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு புனிதருடைய பேரைத்தான் அவர் வந்து தழுவியிருக்கார். அதாவது ஃபர்ஸ்ட் பிரான்சிஸ் அப்படிங்கிற அந்த பேரை தேர்வு செய்த முதல் போப் வந்து தற்போது இருக்கக்கூடிய போப்பு தான். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக பார்க்கப்பட்டது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போப்பை வந்து பர்சனலாகவே எனக்கு பிடிக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் எளிமையானவர், மிகவும் எளிமையானவர். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து முதல் இயேசு சபை துறவிகளிலிருந்து வந்த முதல் போப்பாண்டவர், ஜெசூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு மிகவும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய லயோலா காலேஜ், திருச்சியில் இருக்கக்கூடிய சென்ட் ஜோசப், பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய சென்ட் சேவியர்ஸ், கருமாத்தூரில் இருக்கக்கூடிய அருளானந்தர் கல்லூரி போன்ற மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களை வைத்து நடத்தக்கூடிய இயேசு சபை துறவிகள் சபையிலிருந்து வந்தவர் தான் தற்போது இருக்கக்கூடிய போப் பிரான்சிஸ். இவருக்கு தற்போது எண்பத்தெட்டு வயதாகிறது. ஸோ எண்பத்தெட்டு வயதிலுமே வந்து பார்த்தீங்கன்னா மிக தீவிரமாக இந்த காசால நடக்கக்கூடிய அந்த போரை நிறுத்துவதற்கு மிகப்பெரிய அளவில் முயற்சி செய்தார். தற்போது இருக்கக்கூடிய போப் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் காசால இருக்கக்கூடிய அந்த கத்தோலிக்க தேவாலயத்துடைய பங்கு தந்தைக்கு தினமும் இரவு ஏழு மணிக்கு ஃபோன் செய்து இன்னைக்கு என்ன நடந்தது, அங்கே எவ்வளோ பேர் வந்து இன்னைக்கு அந்த குண்டு வீச்சில் பாதிக்கப்பட்டாங்க, போரால் இன்னைக்கு எவ்வளோ பேர் உயிரிழந்தாங்க, உங்களுக்கு என்ன உதவிகள் தேவை அப்படிங்கிறத தினமாகவும் அவர் வந்து குறிப்பெடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். இன்னைக்கு அவர் உடல்நலம் வந்து குன்றித்து அவர் வந்து மருத்துவமனையில் அனு அனுமதிக்கப்பட்டிருக்கார். நம்முடைய சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் போப்பாண்டவர் விரைவில் குணமடைந்து நல்ல உடல் உள்ள ஆன்ம நலம் பெற்று மீண்டும் அவர் தனக்கு பணிக்கு திரும்பணும் அப்படிங்கிறத நம்முடைய வேண்டுகோள். பட் ஆனாலும் மீடியாக்களில், சமூக வலைதளங்களில், முன்னணி செய்தி நிறுவனங்கள்லாம் வந்து அடுத்த போப் யார் அப்படிங்கிற பணியில் வந்து வாட்டிக்கன் ஈடுபட்டு இருப்பதாக செய்திகள் வருது. பட் இதற்கு எந்த விதமான ஒரு அடிப்படை ஆதாரமும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. மேலும் அங்கு ரோமில் இருக்கக்கூடிய அந்த மிக சின்ன ஆர்மி, மிகச்சிறிய இராணுவம் வந்து போப்புக்கு இறுதி மரியாதை கொடுக்க உண்டான பணிகள் எல்லாம் அவங்க ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வருது. பட் இதை குறித்து நம்மகிட்ட என்ன ஆதாரமும் இல்லை. பட் முன்னணி செய்தி சேனல்கள் இதை வந்து பேசுகிறாங்க. நெருப்பு இல்லாமல் புகையாது. இந்த இப்போது இருக்கக்கூடிய இந்த போப் பிரான்சிஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல அவர் வந்து பதவி ஏற்றார் பதவி ஏற்றார். ஸோ அவர் பதவி ஏற்கும் போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போப்பாண்டவருமே பதவி ஏற்கும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க தான் ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. மிகப்பெரிய அளவில் நம்ம அந்த ஜன்னல்ல இருந்து அவர் தோன்றி ஆசீர்வாதம் கொடுப்பார். பட் இந்த போப்பாண்டவர் பதவி ஏற்கும் போது இவர் என்ன பண்ணார்னா மக்கள்கிட்ட ஆசீர்வாதம் கேட்டார்னா, இவ்வளோ பெரிய பதவியை ஏற்றிருக்கேன், இவ்வளோ பெரிய பதவி ஏற்றிருக்கேன், இதற்கு தகுதியானவனா நான் அப்படின்னு தெரியலை, ஆனால் நீங்கள் எனக்கு உங்களுடைய ஆசீர்வாதத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி மக்கள் முன்பு தலைவணங்கி உங்களோட ஆசீர்வாதத்தை வந்து மக்கள்கிட்ட கேட்டார். உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய எளிமையின் அடையாளமாக தான் நான் வந்து போப்பாண்டவரை பார்க்குறேன். மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய விஷயம். எந்த ஒரு போப்பாண்டவருமே இந்த விஷயத்தை செய்யலை, அவர் செய்தார். இதை நான் இந்த இடத்துல குறிப்பிடணும் அப்படிங்கிறத விரும்புகிறேன். இப்போ இருக்க அந்த நிலைமை, அவர் வந்து உடல்நலம் கொண்டு இருப்பதால் அடுத்து இவ்வளோ பெரிய ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு ஒரு தலைவர் கண்டிப்பாக தேவை. மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் அவர்கள் கீழே இருக்குது. ஸோ இதையெல்லாம் கட்டி பராமரிப்பதற்கு ஒரு பொறுப்பான ஒரு நல்ல மனிதர் தேவை. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அந்த வரிசையில் இருப்பவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ் கேண்டிடேட்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாவது இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா லூயிஸ் ஆண்டோனியோ டேகிள் அப்படின்னு சொல்கிறவர் தான். இவர் வந்து ஒரு பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு கார்டினல். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழாம் ஆண்டு பிறந்தவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குரு பட்டம், அதாவது பாதிரியராக எப்போ நியமிக்கப்பட்டார் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நியமிக்கப்பட்டிருக்கார். இவர் பிஹெச்டி முடிச்சிருக்கார். தியாலஜியில் தன்னுடைய டாக்டர் பட்டத்தை பிஹெச்டியை முடிவு பண்ணியிருக்கார். மேலும் இவர் பிஹெச்டி படித்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கேத்தலிக் யூனிவர்சிட்டி இன் அமெரிக்கா, அமெரிக்காவுடைய கேத்தலிக் யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்காரு.
இவர் பிஷப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு திருநிலைப்படுத்தப்படுகிறார், ஆயராக திருநிலைப்படுத்தப்படுகிறார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கார்டினலாக வந்து ஆர்ச் பிஷப்பாக இவர் வந்து கார்டினலாக வந்து உயர்த்தப்படுகிறார். மிகப்பெரிய ஒரு சமூக சேவை, பிலிப்பைன்ஸ் நாட்டு மக்களுடைய அடிப்படையில் இருக்கக்கூடிய பின்தங்கிய மக்களுக்காக போராடியவர். மேலும் சமூக நீதிக்காக, அந்த மக்களுடைய சமூக நீதி, நம்ம தமிழ்நாட்டில் பேசுகிறோம் இல்லையா, சமூக நீதிக்காக மிகப்பெரிய அளவில் போராடியவர் தான் லூயிஸ் அன்டோனியோ டேகிள் அப்படிங்கிற இந்த கார்டினல். இவர் தான் இந்த ரேஸில், அதாவது இந்த அடுத்த போப் யார் அப்படிங்கிற அந்த போட்டியில் முதலாவதாக இருக்கக்கூடிய நபர் தான் இந்த லூயிஸ் அன்டோனியோ டேகிள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடியவர் யார் பார்த்தீங்கன்னா கார்டினல் பீட்டர் எட்ரோ. இவர் வந்து ஒரு ஹங்கேரி நாட்டை சேர்ந்த ஒரு கார்டினல். இவருமே இந்த போட்டியில் இருக்கார். அடுத்து மூன்றாவது இடத்துல யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா cardinal Pietro Parolin from Italy. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தவர். ஸோ இவருமே அடுத்த போப் யார் அப்படிங்கிற அந்த தேர்வு பட்டியல் குழுல பட்டியலில் இவர் மூன்றாவது இடத்துல இருக்கார். அடுத்து நான்காவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கார்டினல் பீட்டர் டர்க்சன் அப்படிங்கிறவர் இருக்கார். இவர் வந்து கானா நாட்டை சேர்ந்த ஒரு கார்டினல், ஒரு கருப்பு ஆப்பிரிக்கர் இவர். ஸோ இவருமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அந்த ஆப்பிரிக்க நாட்டில் அந்த பின்தங்கிய மக்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுடைய வளர்ச்சிக்காகவும் சமூக நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் வந்து இவர் மிகப்பெரிய அளவில் பா வந்து பாடுபட்டிருக்கார். அதாவது இந்த இரண்டு பேர், முதலாவது இருந்தக்கூடிய அந்த கார்டினல் லூயிஸ் ஆண்டோனியோ டேகிள் மற்றும் கார்டினல் பீட்டர் டர்க்சன், இவங்க இருவர் தான் மிகப்பெரிய அளவில் போட்டி இருக்கு. ஸோ இவர்கள் இருவரில் யாராவது ஒருவர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கார்டினல் பீட்டர் டர்க்சன் வந்து வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம், ஏன்னா ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த ஒருவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்திலேயே இந்த செய்திகள் இருந்தது. ஸோ அவருமே பீட்டர் டர்க்சன், கார்டினல் பீட்டர் டர்க்சனுமே இந்த போட்டியில் முன்னணியில் இருக்கார். இவர் கானா நாட்டை சேர்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது ஆண்டு பிறந்தவர். அடுத்து கடைசியாக இருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கார்டினல் கிறிஸ்டோபர் ஷான்பான். இவர் வந்து ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தாம் ஆண்டு பிறந்தவர். ஸோ இப்படி தொடர்ச்சியாக அடுத்த போப் யார் அப்படிங்கிற அந்த பட்டியலில் ஐந்து பேர் இருக்காங்க. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் தற்போது இருக்கக்கூடிய போப் மீண்டும் நலம் பெற்று வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை. பட் அவருடைய உடல் நலம் ஒத்துழைக்கலை அப்படிங்கும்போது அவர் கண்டிப்பாக பதவியை ராஜினாமா செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது போப்பாண்டவர்கள் பதவியை ராஜினாமா செய்வது அப்படிங்கிறது வந்து புதிதல்ல, இதற்கு முன்பே நடந்திருக்கு. இதற்கு முன்பு இருந்த போப் பெனடிக்ட் சிக்ஸ்டீன்த் அவருமே வந்து தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செய்து விட்டார், வயது மூப்பு மற்றும் உடல்நலம் சரியில்லைங்க. ஸோ அதே நிலையை வந்து இவரும் பின்பற்றக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் என்ன எதுவாக இருந்தாலும் கத்தோலிக்க திருச்சபையில் மிகப்பெரிய சர்ச்சைகளும் இருக்குது. பாதிரியார்களும் வந்து அந்த பாலியல் சர்ச்சைகள், பாலியல் குற்றங்களுக்காக மிகப்பெரிய அளவில் தற்போது இருந்த போப் பிரான்சிஸ் வந்து மிகப்பெரிய அளவில் உலக சமுதாயத்துக்கு முன்பு மன்னிப்பே கேட்டார். இந்த நிகழ்வுகள்லாம் நடந்தது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் கத்தோலிக்க திருச்சபையில் இந்த சர்ச்சைகள் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. ஸோ மிகப்பெரிய அளவில் மக்களுக்கும் வந்து அந்த விஷயங்களும் சென்று சேர்ந்து கொண்டு தான் இருக்குது. ஏனென்றால் இப்போது இருக்கக்கூடிய டெக்னாலஜியில் எந்த ஒரு விஷயமே இமிடியட்டாக சமூக வலைதளங்கள் மூலமாக மக்களை வந்து சென்று சேரடையுது. ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு என்னை பொறுத்த வரைக்கும் நான் எதிர்பார்ப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் நான் அதை தான் பதிவு செய்கிறேன். கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மாதாவை, அன்னை மரியாளை உயர்த்தி பேசுகிறார்கள். அன்னை மரியாளுக்கு நம்ம சேலையை கட்டி அழகு பார்த்துட்டோம். மிகப்பெரிய அளவில் அன்னை மரியாளுக்கு விழா எடுக்கிறோம். மிகப்பெரிய அளவில் வேளாங்கண்ணி போன்ற திருத்தங்கங்கள்லாம் நம்ம பாத யாத்திரை செய்கிறோம். ஆனாலும் இன்னமும் கத்தோலிக்க திருச்சபையில் பெண் பாதிரியார்கள் நியமிக்கப்படாதது என்னை பொறுத்தவரை ஒரு வருத்தமான விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் நாம் பெண்ணுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அன்னை மரியாளுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கும்போது கண்டிப்பாக பெண் பாதிரியார்கள் கண்டிப்பாக வரணும். அதற்கு இந்த ஆயர்களும் கர்தினால்களும் தற்போது புதிதாக பதவியேற்க இருக்கக்கூடிய போப் அவர்களும் அதற்குண்டான முஸ்திப்பு முயற்சிகளில் இறங்கணும் அப்படின்னு தான் கேட்குறோம். ஏனென்றால் சிஎஸ்ஐயில் பெண் பாதிரியார்கள் வந்துட்டாங்க, பல்வேறு பெண் பாதிரியார்கள். ஆனால் கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தில் இன்னமும் பெண் பாதிரியார்கள் நியமிக்கப்படாதது மிகப்பெரிய ஒரு வருத்தமான விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் அடுத்த போப் யார் அப்படிங்கிறத இன்னமும் சில நாட்களில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.